Antony's Voice என் அன்பு உறவுகளே, இறை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாம் ஒரு புதிய காலத்திலே நாம் நுழைந்திருக்கிறோம். இது ஒரு மகிழ்ச்சியின் காலம், தவக்காலம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இது மகிழ்ச்சியின் பிறப்பிடத்தின் காலம் என்று சொல்லப்படுகிறது. தவத்தின் அடையாளமாக நாம் பல காரியங்களை செய்ய முடியும். இந்த தவக்காலத்தின் அடையாளமாக பெரிய பெரிய சிந்தனைகளை எல்லாம் நாம் சொல்ல முடியும். ஆனால் இந்த காலம்தான் மிகவும் தகுந்த காலம் என்று இறைவன் சொல்லுகிறார். இறைவனுக்கு விருப்பமான காலம், இறைவனுக்கு சொந்தமான காலம், இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான காலம் இது. இதுவே தகுந்த காலம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இது ஒரு அருமையான ஒரு காலம், இனிமையான காலம். அன்பார்ந்த சகோதரனை சகோதரியே, இந்த காலத்திற்குள் நாம் நுழைவதே மிகவும் ஆசீர்வாதமானது. நிறைய காலங்கள் உண்டு, நிறைய அனுபவங்கள் உண்டு, நிறைய மகிழ்ச்சிகள் உண்டு, நிறைய கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனால் இந்த காலம்தான் கொண்டாட்டத்தின் காலமே. உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், மாறாக உங்கள் இதயங்களை கிழித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாட்டு வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். உடைகள் அல்ல முக்கியம், அதை கிழிஞ்சிருக்கிறதா அல்ல சுத்தமா இருக்குதா அல்லது புதுசா இருக்கிறதா கவலை இல்லை. மாறாக உன் இதயம் அன்பினால் கிழியப்படணும், மகிழ்ச்சியால் கிழியப்படணும், உறவால் கிழியப்படணும். அது இல்லை என்று சொன்னால் அது தேவையில்லை. அந்த அன்பு இல்லை, உறவு இல்லை, மகிழ்ச்சி இல்லைன்னு சொன்னால் அது இதயம் தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு உணர்வையும் மகிழ்ச்சியையும் ஒரு இறைவனுடைய அந்த சிந்தனையையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான படைப்பு தான், ஜீவராசி தான் மனிதன். நீங்களும் நானும். இந்த அன்பு, உறவு, மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியது வேறு யாரும் கிடையாது, மனிதன் மட்டுமே செய்யக்கூடியது. ஆகவே இந்த காலம் நமக்கு அது ஒரு விழிப்புணர்வின் காலம் என்று கூட சொல்லலாம். இந்த காலத்துல இந்த 40 நாள் என்பது ஒரு அற்புதமான ஒரு மண்டலம், இறைவனுக்குள் செல்லக்கூடிய மண்டலம், இறைவன் நமக்குள் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, அனுபவம். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த காலத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், மகிழ்ந்திருங்கள். உங்களுக்குள்ள எது எதெல்லாம் மகிழ்ச்சிக்கு தடையா இருந்தோ அதெல்லாத்தையும் அப்புறப்படுத்த வேண்டும். மகிழ்ச்சிக்கு ஊறு விளைவிக்கின்ற அத்தனை சிந்தனைகளையும் நாம் அப்புறப்படுத்தணும். சந்தோஷமாயிருப்பதற்கு இடையூறாக இருக்கிற அத்தனையும் நாம் களைய வேண்டும். இணக்கமாக மாற வேண்டும். மகிழ்ச்சிக்கு என்னென்ன காரணங்கள் தேவையோ அத்தனை எல்லாம் அந்த வழியெல்லாம் கண்டுபிடிக்கின்ற இனிமையான ஒரு காலம்தான் இது. ஆம், அத்தனை மகிழ்ச்சிகளையும் நமக்காக உள்ளடக்கி தருவதற்காகத்தான் இந்த தவக்காலத்தை இந்த திருச்சபையானது நமக்கு உள்ளடக்கி கொடுத்திருக்கிறது. ஒரு இது ஒரு பயணம், இது அற்புதமான பயணம். இது இறைவன் நம்மோடு நடக்கின்ற பயணம். பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம், அந்த இஸ்ராயல் மக்களுடைய அனுபவம், அந்த எகிப்திலிருந்து இஸ்ராயலுக்கு வரக்கூடிய அந்த கானான் தேசத்துக்கு வரக்கூடிய அந்த அனுபவமானது இறைவனோடு சேர்ந்த ஒரு அனுபவங்க. அவர் தன் மக்களை தகப்பனாக இருந்து, தாயாக இருந்து, தந்தையாக இருந்து, உறவாக இருந்து, நண்பனாக இருந்து உடன் நடந்த ஒரு அற்புதமான அனுபவம். அதைத்தான் இந்த 40 நாட்களில் நாம் செய்ய வேண்டும் எனவும் அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் திருச்சபை நமக்கு வலியுறுத்துகிறது, அறிவுறுத்துகிறது. ஆக அன்புக்குரிய சகோதரனை சகோதரியே, இந்த நாட்களிலே நாம் எதை உண்ணுவது, எதை உண்ணக்கூடாது, அதெல்லாம் வெளி அடையாளங்களாக நாம் வைத்திருக்கிறோமோ அது தேவையா இருந்தாலுமே கூட அதுவல்ல முக்கியம். இன்று உபவாசம் இருக்க வேண்டும் கட்டாயம். உபவாசம் என்பது உடலுக்கு நல்லது, மனதுக்கு நல்லது, ஆன்மாவுக்கு எல்லாம் நல்லது. எது எதெல்லாம் நமக்கு விருப்பமானதோ அதை நாம செய்யாம இருக்கிறது. அதே போல பாவத்தையும் செய்யாம இருக்கிறது, தள்ளி போடுறது அல்லது அதை நம்ம விட்டு விலகுவது, அதுதான் இன்று மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு அனுபவத்தை தர வல்லதாக இருக்கும். பாவம் தான் இங்கே நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவையே அது கசப்பாக்குறது, உறவை பிரிக்கிறது, முறிக்கிறது செயலாக இருக்கிறது. கடவுளுக்கு அது தேவையில்லை, பாவம் தேவையில்லை, மனிதன் தேவைங்க, மகிழ்ச்சி தேவை, அன்பு உறவு தேவை, மன்னிப்பு தேவை. நீங்களும் நானும் ஆண்டவருக்கு தேவை, ரொம்ப தேவை. ஆகவே இந்த 40 நாட்களை நாம் அர்த்தமுள்ள விதத்திலே நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த மகிழ்ச்சிக்கு இடையூறாக இருப்பதையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். தவக்காலத்திலே மகிழ்ச்சி முக்கியம், இறைவன் நம்மோடு அருகில் இருப்பது முக்கியம், உறவுகளை புதுப்பிக்கின்றது முக்கியம். ஆம், நாம் அதை செய்வோமா? இந்த 40 நாட்களில் நம்ம மிகவும் அற்புதமான ஒரு வழிகளை கண்டுபிடித்து நிறைய வேலைகளை செய்யலாங்க. இந்த முறை இந்த காலத்தில் நிறைய சோதனைகள் வரும். எதெல்லாம் நமக்கு விருப்பமோ அதையெல்லாம் இன்னும் அதிகமாக தேடக்கூடிய ஒரு காலம், டெம்டேஷன் காலம் இது. ஆகவே இவைகளை எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி இறைவனோடு இருக்கின்ற அனுபவத்தை உள்ளடக்கிய அந்த அனுபவத்தில் பயணம் செய்கின்றவர்களாக நாம் இந்த காலத்தை பயன்படுத்துவோம். புதுப்பிப்போம். நம்ம முழுசா புதுப்பிக்கணுங்க. அந்த மகிழ்ச்சியை கொண்டு வரணும். உள்ளத்துக்குள்ள அகத்தின் அழகுத்தான் முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த முகம் சும்மா சிரிக்கக்கூடாது, உண்மையா சிரிக்கணும். கவலைகளை அப்புறப்படுத்தணும். துன்பங்களை அப்புறப்படுத்த இந்த தவகாலத்துல உறவுகளை சீர்படுத்தணும். இன்னைக்கு உறவுகள் வேணுங்க. இன்னைக்கு சண்டை தேவையில்லைங்க, உறவு தேவை. பகைமை தேவையில்லை, மகிழ்ச்சி தேவை. இறைவன் நமக்கு தேவை. ஆகவே இந்த அற்புதமான காலத்தை நம்முடைய பாப்பிரை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுகிறாங்க, உணவு மகிழ்ச்சி உடலுக்கு தரக்கூடியதா இருக்கும். ஆனா உள்ளத்துக்கு தேவை மகிழ்ச்சி தரக்கூடியது, ஆன்மாவுக்கு தேவையானது மகிழ்ச்சி தரக்கூடியது, இதயத்துக்கு தர வேண்டியது மகிழ்ச்சி தர வேண்டியது சாப்பாடு இல்லைங்க. மாறாக இந்த உறவு, நமக்குள் இருக்கின்ற சங்கடங்களை எல்லாவற்றையும் விடுத்து விட்டு அதிலிருந்து நம்ம வெளியே வந்து உறவோடு வாழணும், அன்போடு வாழணும், மகிழ்ச்சியா வாழணும், மன்னித்து வாழணும் என்ற அற்புதமான சிந்தனையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதன்படி நாம இந்த காலத்தை பயன்படுத்துவோம், நிறைவாகவும் மகிழ்ச்சியாக இருப்போம், நம்முடைய வாழ்வை புதுப்பித்துக் கொள்வோம், சிந்தனையில் தெளிவோடு வாழ்வோம், இறைவனோடு வாழ்வோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. கண்களை மூடி ஒரு சில மணித்துளிகள் ஜெபிப்போமா? இந்த தவக்காலம் ஒரு ஜெபத்தின் காலம். இந்த தவக்காலம் நோன்பின் காலம். தவக்காலம் பிறர் அன்பின் காலம். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்று சொல்லுகிறார். மறைவாயுள்ளதை காணும் உங்கள் தந்தை உங்களுக்கு கைமாறு அளிப்பார். என்ன மறைவாயிருக்கிறது என்பதை இறைவன் நமக்கு வெளிப்படுத்த இந்த நேரத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, அன்பு தந்தையே இறைவா, இந்த அற்புதமான காலத்தை எங்களுக்கு தந்தவரே, இது ஒரு இளவேநீர் காலம், இது ஒரு மகிழ்ச்சியான காலம், தகுந்த காலம் என்று சொல்லியிருக்கிறீர். இந்த காலத்திலே நாங்கள் எங்களை அதற்குள் உட்படுத்துவோம் ஆண்டவரே. உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ராயல் மக்களை அந்த பாலை நிலத்திலே அருகிருந்து வழிநடத்தியது போல எங்களையும் வழி நடத்தும் ஆண்டவரே. எங்களுக்குள் இருக்கின்ற கரடு முரடான பாதைகளை எல்லாவற்றையும் நாங்கள் சீராக்க எங்களுக்கு அருள் தாரும். எங்களுக்குள் இருக்கின்ற கயமை, பகைமை, சீர்கேடுகளை எல்லாவற்றையும் நாங்கள் நிவர்த்தி செய்ய இந்த தவ காலத்தை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்த எங்களுக்கு அருள் தாரும். இந்த காலத்திலே ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ச்சியாயிருப்பது எவ்வாறு இருக்க முடியும், எப்படி இருக்க வேண்டும், மகிழ்ச்சிக்குரிய காரணங்களை, காரிய காரணங்களை எல்லாவற்றையும் கண்டுபிடித்து அதனூடாக பயணம் செய்ய எங்கள் அருள் தாரும் ஆண்டவரே. இந்த காலத்தில் எங்களோடு இருக்கும், எங்கள் தவறுகளை எல்லாம் தள்ளுபடி செய்யும், எங்களை மீண்டுமாக புதுப்பித்து உமோடு என்றும் வாழக்கூடிய அற்புதமான அனுபவத்தை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே. திருமகன் இயேசு கிறிஸ்து எங்களோடு இருந்து எங்களுக்காக எல்லாவற்றையும் கற்பித்து வாழ்ந்து காண்பித்து எங்களுக்காக மரித்து எங்களை அன்பு செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் அறிகிறோம். அவருக்கு நாங்கள் எப்போதும் உண்மையை உள்ளவர்களாக, அவரோடு பயணிக்கிறவர்களாக, அவருடைய லட்சியங்களை எல்லாம் எங்கள் வாழ்விலே எங்களுடைய லட்சியங்களாக கொண்டு பயணிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் பெற்றுக்கொள்ள இந்த காலத்தை நாங்கள் சீராக பயன்படுத்த அருள் தாரும், எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. எங்களோடு இரும், எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும், இந்த காலத்தை ஆசீர்வதியும், இந்த காலத்திற்குள் பயணிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
இந்த காலத்தை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களையும் நீ ஆசீர்வதித்து அவர்களுக்கும் இந்த காலத்தில் பயனடைய அற்புதமான வாய்ப்பை தாரும் ஆண்டவரே. இவை எல்லாவற்றையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே நோக்கி ஜெபிக்கிறோம் நல்ல வல்ல தந்தையே, ஆமென். அன்பார்ந்தவர்களே, ஆண்டனிஸ் வாய்ஸ் இணையதள என் அன்பு உறவுகளை, மீண்டும் உங்களை சந்தித்து உங்களுக்காக ஜெபிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நாம் ஜெபிப்போம், பயணிப்போம். தவக்காலத்தை முழுமையாக இளவேனிற் காலமாக, புதுப்பிக்கின்ற காலமாக நாம் பயன்படுத்தி அனுபவிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பு பெற்றோர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, உறவுகளே, குழந்தைகளே, அனைவரும் இந்த பயனுள்ள காலத்தில் பயனடையுங்கள். இந்த யூடியூப் சேனலிலே பயணிக்கின்ற ஒவ்வொருவரையும் நான் ஜெபத்தில் நினைவு கூறுகிறேன். தொடர்ந்து பயணியுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இதை அறியப்படுத்துங்கள். இதுவரையிலும் இந்த இணையதளத்தில் பதிவிடாமல் இருக்கின்றவர்கள் அல்லது சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கின்றவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.